If you understand God's way, that can solve many problems in your life.
தேவனுடைய வழியை நீங்கள் விளங்கிக் கொண்டீர்களானால் அநேக பிரச்சனைகளை அது தீர்த்துவிடும்.
Man does not understand God's way by his natural reason.
தன்னுடைய சுபாவ புத்தியினாலே மனிதன் தேவனுடைய வழிகளை விளங்கிக் கொள்ள முடியாது.
You take this matter of power.
வல்லமையை எடுத்துக்கொள்ளுங்கள்.
The Bible speaks a lot about power.
பலனை குறித்து, வல்லமையை குறித்து வேதம் அதிகமாய் பேசுகிறது.
And Jesus said, when the Holy Spirit is come upon you, you will receive power.
பரிசுத்த ஆவி உங்கள் மீது வரும்பொழுது நீங்கள் பலனடைவீர்கள் என்று தேவன் கூறுகிறார்.
So, how do you expect to feel when the Holy Spirit has come upon you and you got power?
பரிசுத்த ஆவி உங்கள் மீது வருகிறது, அப்பொழுது உங்களுக்கு பலன் கிடைக்கிறது. அதை எப்படி நீங்கள் உணர்வீர்கள்?
Do you think you'll become like Samson?
சிம்சோனை போல மாறிவிடுவேன் என்று எண்ணுகிறீர்களா?
In the Old Testament, it was like that.
பழைய ஏற்பாட்டிலே அப்படித்தான் இருந்தது.
But in the New Testament, it's very different.
புதிய ஏற்பாட்டு காலத்திலே அது முற்றிலும் வித்தியாசமாக இருக்கிறது.
Because all the power in the Old Testament was outside.
பழைய ஏற்பாட்டு காலத்தில் இருந்த வல்லமை பலன் எல்லாம் வெளியே வெளிப்பிரகாரமாக இருந்தது.
It says about Moses, when he was 120 years old, he was just like a young man.
மோசே 120 வயதாக இருக்கும் பொழுது அவன் ஒரு வாலிபனை போல பலனுள்ளவனாய் இருந்தான்.
He didn't need any glasses. He could see as clearly as when he was 30 years old.
30 வயதாக இருக்கும் பொழுது எப்படி தெளிவாய் அவனுடைய கண் பார்வை இருந்ததோ அதே போல அவன் அந்த வயதிலேயும் 120 வயதிலேயும் கூர்மையாய் பார்வையுடனாக இருந்தான். அவனுக்கு எந்த கண்ணாடி மணியே தேவையில்லை.
His vision was clear.
அவனுடைய தரிசனம் அல்லது பார்வை தெளிவாக இருந்தது.
At the age of 120, he could walk through the desert for 40 years.
120 ஆண்டுகளிலேயும் அந்த வனாந்தரத்திலே 40 ஆண்டுகளாக அவன் நடந்தான்.
Caleb was like that. He could say at the age of 85, I'm as strong as when I'm 40.
40 வயது இருக்கும் பொழுது எனக்கு எவ்வளவு பலன் இருந்ததோ அதே பலன் 85 வயதாகி இப்பொழுதும் எனக்கு இருக்கிறது என்று காலேப் சொன்னான்.
Because it was all physical strength.
அவைகளெல்லாம் சரீர பிரகாரமான ஒரு பலன் தான்.
The anointing came upon them for outward things.
அபிஷேகம் அவர்கள் மீது வெளி பிரகாரமான ஒரு கிரியை செய்வதற்காக வந்தது.
Do outward things like stopping the sun
சூரியனை தரித்து நில் என்று சொல்லக்கூடிய ஒரு வல்லமை,
and splitting the Red Sea.
செங்கடலை இரண்டாய் பிளக்கக்கூடிய வல்லமை.
You know, if you read Hebrews chapter 11,
எபிரேயர் 11ஆம் அதிகாரத்தை நீங்கள் வாசித்து பார்த்தால்
everything that those Old Testament people did was on the outside.
பழைய ஏற்பாட்டு மக்கள் செய்த ஒவ்வொரு காரியமும் வெளிப்பிரகாரமாக இருந்தது.
They healed the sick, they raised the dead, Elijah and Elisha.
நோய்வாய்ப்பட்டவர்களை குணமாக்கினார்கள், செத்து போனவர்களை உயிரோட எழுப்பினார்கள் எலியாவும் எலிசாவும்.
But it is all on the outside.
இவர்கள் எல்லாம் ஆனால் வெளியே காண்கிறதான காரியங்கள்.
But when Jesus said, the Holy Spirit comes upon you, you'll receive power.
பரிசுத்த ஆவி உங்கள் மீது வரும்பொழுது நீங்கள் பலனடைவீர்கள் என்று இயேசு சொன்னார்.
It was another type of power.
இது வேறு விதமான ஒரு வல்லமை.
A power which the world knows nothing about.
இந்த உலகம் இந்த வல்லமை என்றால் என்ன என்பதை அறியாது இருக்கிறது.
Because the world is still seeking for that external power.
ஏனென்றால் இந்த உலகமானது இன்னும் வெளிப்பிரகாரமாக காணப்படக்கூடிய வல்லமையை நாடுகிறது.
And even Christians, when they are seeking God for power, they are seeking for this external power.
கிறிஸ்தவர்களும் கூட இன்றைக்கு வல்லமை எனக்கு வேண்டும் என்று அவர்கள் கேட்கும் பொழுது அவர்கள் இந்த வெளியே காண்கக்கூடியதான வல்லமையை தான் தேடுகிறார்கள்.
Some power to heal the sick, power to do some external miracles,
நோய்வாய்ப்பட்டவர்களை குணமடைய செய்ய வெளிப்பிரகாரமான அற்புதங்களை செய்யும் சக்தி வேண்டும் என்று எண்ணுகிறார்கள்.
and cast out demons and so many things.
பிசாசுகளை விரட்ட வேண்டும், பல காரியங்களை செய்ய வேண்டும் என்று விரும்புகிறார்கள்.
See, all that is good.
அவைகளெல்லாம் நல்லதுதான்.
But Jesus never did any of these things for 30 years.
ஆனால் 30 ஆண்டுகளாக இயேசு இவைகளெல்லாம் ஒன்றும் செய்யவில்லை.
What? Did he not have any power of the Holy Spirit those 30 years?
அந்த 30 ஆண்டுகளாக அவருக்கு பரிசுத்த ஆவியின் வல்லமை இல்லையா?
Was it only for 3 years he had the power of the Holy Spirit?
அவருக்கு 3 ஆண்டுகள் மட்டும்தான் பரிசுத்த ஆவியானவருடைய வல்லமை இருந்ததா?
And sometimes we despise that inner working of the Holy Spirit.
சில சமயத்திலே உள்ளாக கிரியை செய்யக்கூடிய அந்த பரிசுத்த ஆவியினுடைய சக்தியை, பலனை நாம் அற்பமாய் எண்ணுகிறோம்.
That's why we think that Holy Spirit's power means a lot of external manifestation, jumping, shouting, making a lot of noise.
ஆகவே தான் பரிசுத்த ஆவியினுடைய பலன் என்று நாம் எண்ணும் பொழுதெல்லாம் நாம் கையை காலை ஆட்ட வேண்டும், சத்தம் போட வேண்டும் என்றெல்லாம் எண்ணுகிறோம்.
I'm not against all that.
அதற்கு நான் விரோதமானவன் அல்ல.
I'm saying, all I'm saying is that is not the power of the Holy Spirit.
ஆனால் அது பரிசுத்த ஆவியினுடைய பலன் இல்லை என்று நான் சொல்லுகிறேன்.
That's good. When we are excited, we all praise the Lord.
நாம் பரவசம் அடையும் பொழுது தேவனை துதிக்கிறோம், அது நல்லதுதான்.
And we raise our voice.
நம்முடைய சத்தத்தை உயர்த்துகிறோம்.
But that is not the power of the Holy Spirit.
ஆனால் அதுவல்ல பரிசுத்த ஆவியினுடைய வல்லமை.
Because a lot of people who are not filled with the Holy Spirit can also make a lot of noise.
ஏனென்றால் பரிசுத்த ஆவியானவருடைய வல்லமை பெறாதவர்களும் கூட நிறைய சத்தம் போட முடியும், உடலை ஆட்ட முடியும், அசைக்க முடியும்.
And if you depend on these externals, you will be deceived.
இந்த வெளிப்புறமான காரியங்களை நீங்கள் நம்பியிருந்தால் நீங்கள் வஞ்சிக்கப்படுவீர்கள்.
Jesus said it's only by the fruit you will know them.
கனிகளினாலே நீங்கள் அறிவீர்கள் என்று இயேசு சொல்கிறார்.
If the Holy Spirit only excites us but does not change us on the inside, then that's not really the power of the Holy
வெளிப்பிரகாரமாக நம்மை பரவசப்படுத்தி ஆனால் உள்ளே கனிகளை உண்டாக்கக்கூடிய ஒரு கிரியை செய்யவில்லை என்று சொன்னால் அது பரிசுத்த ஆவியினுடைய வல்லமை அல்ல.
Spirit. <clears throat> See, one of the amazing things that happened in the church in Corinth,
Corinth சபையிலே நடந்த ஒரு அற்புதமான காரியத்தை நாம் வாசிக்கிறோம்.
they did not honor the Apostle Paul.
அவர்கள் பரிசுத்த பவுலை கனம் பண்ணவில்லை.
You know why the church in Corinth were full of babies?
Corinth சபையிலே ஏன் வெறும் குழந்தைகளாகவே நிறைந்திருந்தார்கள் தெரியுமா?
Why they were fleshly?
ஏன் அவர்கள் மாம்சீகமாக இருந்தார்கள்?
There were many reasons.
அநேக காரணங்கள் உண்டு.
But one reason is they did not even respect Paul, who established that church.
அந்த சபையை நிறுவிய பவுலையே அவர்கள் மதிக்க கற்றுக்கொள்ளவில்லை.
They despised him.
பவுலை அவர்கள் நிந்தித்தார்கள், அற்பமா எண்ணினார்கள்.
You know why they despised him?
ஏன் அவரை அற்பமா எண்ணினார்கள் தெரியுமா?
Because he was a very short man.
அவன் மிகுந்த உயரம் குறைவானவனாய் இருந்தான் பவுல்.
Paul's height was less than 5 feet. We read that in history.
5 அடி, சபை சரித்திரத்தில் இதை வாசிக்கிறோம், 5 அடிக்கும் குறைவானவனாய் தான் பவுல் இருந்தான்.
And he had a hooked nose.
அவர் மூக்கு கூர்மையா இருக்கும்,
He was bald.
தலையிலே வழுக்கை தலை.
He didn't look like a film star.
அவன் சினிமா நட்சத்திரத்தை போல காட்சியளிக்கவில்லை.
If he was here, you'd have to put the mic somewhere here for him to speak.
Pavul எங்கே இருந்திருந்தால் நீங்கள் மைக்கை எவ்வளவு கீழே இறக்க முடியுமோ அவ்வளவு கீழே தான் நீங்கள் இறக்க வேண்டும்.
He'll need a stool or something to stand, speak.
அல்லது கீழே Stool போட்டது ஏறி நின்று பிரசங்கம் பண்ணுவார்.
Thin man,
ஒல்லியாக இருப்பார்.
because he fasts so much and eats so little.
நிறைய உபவாசம் எடுத்து எடுத்து அவர் ஒல்லியாகிவிட்டார்.
He is not at all an impressive person.
ஆக பார்ப்பதற்கு அவருக்கு கவர்ச்சிகரமாகவே இருக்காது அவருடைய தோற்றம்.
And these people in Corinth like smart, big people.
Corinth பட்டணத்தார் பார்க்கும்பொழுது நல்லா மிடுக்காக இருக்கக்கூடிய நல்ல மக்களை பார்க்கிறது தான் அவங்களுக்கு பிரியம்.
So they despised Paul.
ஆகவே இவர் யார் இப்படி வந்திருக்கிறார் என்று சொல்லி அவரை அற்பமா எண்ணினார்கள்.
And when you despise a servant of God like Paul,
பவுலை போல இருக்கக்கூடிய தேவ மனிதனை நீங்கள் அற்பமா எண்ணினால்
then who suffers? He doesn't suffer.
அவர் அதனாலே இழக்கப் போவதில்லை, நீங்கள் தான் இழப்பீர்கள்.
You suffer. So the church in Corinth were babies, fleshly.
ஆகவே தான் கொரிந்து சபையில் உள்ளவர்கள் எல்லாரும் குழந்தைகளாகவே இருந்தார்கள், அவர்கள் மாம்சீகமானவர்களாக இருந்தார்கள்.
You read, they used to say to Paul, what do you think you are? You're not so great.
பவுலை, நீர் என்ன பெரியவர் என்று நினைக்கிறீரா? நீர் ஒன்றும் பெரியவர் அல்ல என்று சொன்னார்கள்.
Like Korah spoke to Moses.
கோராகு மோசேக்கு விரோதமாய் பேசினது போல,
And Paul, he doesn't try to boast, I'm a great man.
இல்லை இல்லை நான் பெரியவன் மனிதன் என்று சொல்லி அவன் மேன்மை பாராட்டவில்லை பவுல்.
He says in 2 Corinthians 13, when writing to them,
2 கொரிந்தியர் 13ஆம் அதிகாரத்தில் அவர்களுக்கு எழுதும்போது சொல்லுகிறார்,
he says this in verse 3.
3ஆம் வசனத்தில் இப்படி சொல்லுகிறார்,
You are seeking for proof that Christ is speaking in me.
கிறிஸ்து எனக்குள்ளே பேசுகிறார் என்பதற்கு அத்தாட்சி தேடுகிறீர்கள், நிரூபணம் தேடுகிறீர்கள்.
What foolish people they were.
அவர்கள் எவ்வளவு புத்தீனமானவர்களாக இருந்தார்கள்.
God had used Paul to deliver those people from heathenism and establish a church there.
புறஜாதியாரிடத்திலிருந்து விடுதலையாக்கும்படியாய் தேவன் பவுலை பயன்படுத்தினார். பவுலை பயன்படுத்தி அங்கே ஒரு சபையை ஸ்தாபித்தார்.
And he says, now you're seeking proof that Christ is speaking in me.
இப்ப என் மூலமாக கிறிஸ்து தான் பேசுகிறார் என்று நீங்கள் நிரூபணம் தேடுகிறீர்களா, அத்தாட்சி தேடுகிறீர்களா?
Okay, he says, I'll prove it to you.
நான் அதை உங்களுக்கு நிரூபிக்கிறேன் என்று சொல்கிறார்.
How is he going to prove it?
அவர் எப்படி இப்பொழுது நிரூபிக்கப் போகிறார்?
He's not going to do some big miracle and prove.
அங்கே பெரிய அற்புதத்தை செய்து நான் கிறிஸ்துவை என்னோடு பேசுகிறேன் என்று நிரூபிக்கப் போவதில்லை.
No. He says, I'll tell you how I'll prove it.
நான் எப்படி உங்களுக்கு நிரூபிக்கிறேன் என்று நான் சொல்லுகிறேன்.
He says, Jesus Christ, verse 4, was crucified because of weakness.
இயேசு கிறிஸ்து பலவீனத்தினாலே சிலுவிலே அறையப்பட்டார். 4ஆம் வசனத்தில் பார்க்கிறோம்.
You know that?
உங்களுக்கு தெரியுமா?
But he lives by the power of God.
ஆனால் அவர் தேவனுடைய வல்லமையினாலே பிழைத்திருக்கிறார்.
What does it mean? He was crucified because of weakness.
பலவீனத்தினாலே அவர் சிலுவையில் அறையப்பட்டார் என்பதனுடைய பொருள் என்ன?
If you understand that, you have understood the most important secret in the Christian life.
இதை விளங்கிக் கொண்டீர்கள் என்று சொன்னால் கிறிஸ்தவ வாழ்க்கையின் மிகப்பெரிய ரகசியத்தை அறிந்து கொண்டீர்கள் என்று நான் உங்களுக்கு சொல்லலாம்.
Why was Jesus crucified?
ஏன் கிறிஸ்து சிலுவையில் அறையப்பட்டார்?
Now, I know he died for our sins, but why did he allow himself to be crucified?
நம்முடைய பாவங்களுக்காக அவர் சிலுவையில் அறையப்பட்டார், அதை நாம் அறிந்திருக்கிறோம். ஆனால் ஏன் தம்மை சிலுவையில் அறையப்படும்படிக்கு அவர் ஒப்புக் கொடுத்தார்?
He told Peter, I can call 72,000 angels right now to fight for me.
இப்பொழுதே கூப்பிட்டால் 72,000 தூதர்கள் வருவார்கள் என்று சொல்லி பேதுருவினிடத்தில் சொன்னார்.
He just has to say one word, come.
ஒரு வார்த்தை வா என்று சொன்னால் போதும்,
72,000 angels will come and finish off all these Roman soldiers.
72,000 தூதர்கள் வந்து ஒரு நிமிடத்திலே ரோம போர்ச்சீரர்கள் எல்லாம் அழித்து விடுவார்கள்.
Not only Roman soldiers, Annas, Caiaphas, and the whole lot of Pharisees they would have wiped out.
ரோம போர்ச்சீரர்களை மட்டுமென்று எண்ணாதீர்கள், அன்னா, காய்பா, அங்க இருக்கிற பரிசேயர்கள் எல்லாரையும் காலி பண்ணி விடுவார்.
But he said, I won't do it.
ஆனால் நான் செய்ய மாட்டேன் என்று சொன்னார்.
And even the one who tried to take a sword to defend him, he said, no, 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 put your sword back.
பட்டயத்தை எடுத்து தன்னை தானே காப்பாற்றிக் கொள்ள போனவனையும் பட்டயத்தை எடுக்காதே, அதை உரையிலே போடு என்று சொன்னார்.
That is weakness.
இதுதான் பலவீனம்.
I refuse to fight.
நான் சண்டை போடுவதற்கு மறுக்கிறேன்.
I will not let my servants fight for me.
எனக்காக என்னுடைய ஊழியர்கள் போராட வேண்டும் என்று நான் அனுமதிக்க மாட்டேன்.
I will not ask the angels to fight for me.
தூதர்கள் எனக்காக சண்டை போடும்படியாய் நான் கூப்பிட மாட்டேன்.
I will not even ask God to punish you.
தேவனே கூட உங்களை தண்டிக்க முடியாய் நான் கேட்க மாட்டேன்.
That's why he was crucified.
ஆகவே தான் அவர் சிலுவையில் அறையப்பட்டார்.
He could have asked his father to send lightning at that time.
அந்த நேரத்தில் ஒரு பெரிய இடி வந்து விழுக முடியாது பிதாவினிடத்தில் கேட்டிருந்திருக்கலாம்.
He was crucified because of weakness.
பலவீனத்தினாலே அவர் சிலுவையில் அறையப்பட்டார்.
He chose to be weak.
அவர் பலவீனமாய் இருக்கும்படியாய் தெரிந்து கொண்டார்.
And God raised him from the dead.
தேவன் அவரை மரித்தோரிலிருந்து உயிரோடு எழுப்பினார்.
Have you noticed this one thing?
இந்த ஒரு காரியத்தை நீங்கள் கவனித்திருக்கிறீர்களா?
Nowhere in the Bible does it say Jesus raised himself up from the dead.
இயேசு தாமாக மரித்தோரிலிருந்து எழும்பினார் என்று ஒரு இடத்திலே கூட வேதத்தில் சொல்லப்படவில்லை என்று உங்களுக்கு தெரியுமா?
You read in the New Testament, never does it say that.
நீங்கள் புதிய ஏற்பாட்டிலே வாசித்து பாருங்கள், ஒரு இடத்திலே கூட ஒரு முறை கூட சொல்லப்படவில்லை.
Not even once. Did he have power to raise himself up?
தாமாகவே உயிரோடு எழுந்திருப்பதற்கு அவருக்கு வல்லமை இருந்ததா?
Yeah, he said that in John chapter 10. I lay down my life, I have power to lay it down, I have power to take it again.
எனக்கு ஜீவனை வைக்கவும் அதிகாரம் இருக்கிறது, அந்த ஜீவனை எடுத்துக்கொள்ளவும் அதிகாரம் இருக்கிறது என்று யோவான் 10ஆம் அதிகாரத்திலே சொல்லுகிறார்.
He had power to do it,
அவர் அதை செய்வதற்கு அவருக்கு வல்லமை இருந்தது, ஆனால் அதை பயன்படுத்தவில்லை.
but he didn't use it. He had power to turn the stones into bread. He would not use it.
கல்லுகளை அப்பமாக்கும்படி அவருக்கு வல்லமை இருந்தது, ஆனால் அதை பயன்படுத்தவில்லை.
You know, one of the great things about Jesus was he never used his power for himself.
இயேசுனுடைய மாட்சிமையான மகிமையான காரியம் என்னவென்றால், ஒரு காலம் தமக்காக அவர் அந்த வல்லமையை பயன்படுத்தவே இல்லை.
He always used it for others.
எப்பொழுதுமே அந்த வல்லமையை மற்றவர்களுக்காகத்தான் பயன்படுத்தினார்.
When he was hungry after 40 days,
40 நாட்கள் பசியா இருந்த பொழுது
he had power. The devil told him, you got power, just turn these stones into bread.
உனக்கு வல்லமை இருக்கிறது, இந்த கல்லுகளை அப்பமாகும்படி சொல்லும் என்று சொல்லி பிசாசு இயேசுவின் இடத்தில் வந்து சொன்னான்.
You tell me, when you're hungry after 40 days, is it wrong to use your power to turn stones into bread?
40 நாட்கள் பசியா இருந்த பிறகு அந்த முடிவிலே அங்கே கல்லுகளை அப்பமாக்கும்படி உங்களுக்கு வல்லமை இருந்தால் அதை பயன்படுத்துவதில் தவறு இருக்கிறதா என்று சொல்லுங்கள்.
You're not cheating anybody.
யாரையும் அங்கே ஏமாற்றுவதில்லை, யாரிடத்திலையும் திருடுவதில்லை, யாருக்கும் தீமை செய்வதில்லை.
You're not stealing anybody. You're not harming anyone. You're all alone in the wilderness.
வனாந்தரத்திலே தனியாக இருக்கிறீர்கள்,
You're not even doing it to show off to anybody.
யாருக்கும் இதை காண்பிக்கும்படியாக கூட செய்வதில்லை.
You're not even turning it into some cake or something, just little bread to eat.
அந்த கல்லுகளை நீங்கள் கேக் போல கூட மாற்றுவதில்லை, ஆனால் சாப்பிடுவதற்கு வேண்டிய அப்பமாய்த்தான் மாற்றுகிறீர்கள்.
And Jesus said no.
இயேசு இல்லை என்று சொன்னார்.
Why?
ஏன்?
He was weak.
அவர் பலவீனராய் இருந்தார்.
He made himself weak.
அவர் தம்மை தாமே பலவீனராக்கினார்.
That means I will never use God's power for my own benefit.
அதனுடைய பொருள், என்னுடைய சொந்த ஆதாயத்திற்காக தேவனுடைய வல்லமையை நான் பயன்படுத்த மாட்டேன் என்று சொன்னார்.
That is the mark of a weak man.
இதுதான் பலவீனமான மனிதனுடைய முதல் அடையாளம்.
And Paul said Jesus was like that.
இயேசு அப்படி இருந்தார் என்று பவுல் சொல்கிறார்.
And he says in 2 Corinthians 13:4, we are also like that.
நாங்களும் அப்படித்தான் இருக்கிறோம் என்று 4ஆம் வசனத்திலே சொல்கிறார், 2 கொரிந்தியர் 13.
You want proof that Christ is speaking in me, right?
இப்பொழுது கிறிஸ்து என்னிடத்திலே பேசுகிறார் என்று உங்களுக்கு அத்தாட்சி வேண்டுமா?
You're despising me because I'm so short and so thin and not so good looking.
நான் பார்ப்பதற்கு அழகா இல்லை, நான் குள்ளனா இருக்கிறேன், ஒல்லியா இருக்கிறேன் என்பதனால நீங்கள் நிந்திக்கிறீர்களா அல்லது அற்பமா எண்ணுகிறீர்களா?
Okay.
சரி,
And you want to see whether Christ is speaking in me.
கிறிஸ்து என்னோடு கூட பேசுகிறார் என்று நீங்கள் பார்க்க வேண்டுமா?
Okay, here is the proof.
சரி, இங்கேதான் அத்தாட்சி இருக்கிறது.
Jesus was weak.
இயேசு பலவீனராயிருந்தார்.
He never used his power for himself.
அவர் ஒரு காலம் தன்னுடைய சொந்த ஆதாயத்திற்காக வல்லமையை பயன்படுத்தவில்லை, ஆனால் மற்றவர்களுக்காகவும் அதை பயன்படுத்தினார்.
But he used it for others. He used that power to make 5 loaves into 25,000 loaves.
5 அப்பங்களை 25,000 அப்பங்களாக அவர் மாற்றுவதற்கு அந்த வல்லமையை பயன்படுத்தினார்.
When he was making bread for other people, he used the power.
மற்றவர்களுக்காக அப்பத்தை பிற்று கொடுக்கும் பொழுது அந்த வல்லமையை பயன்படுத்தினார்.
But for himself, never.
ஆனால் தனக்காக என்று வரும்பொழுது அதை பயன்படுத்தவே இல்லை.
To make wine for others, he would use the power.
மற்றவர்களுக்கு திராட்சரசம் வேண்டும் என்று சொல்லும் பொழுது அந்த வல்லமையை பயன்படுத்தி மாற்றினார்.
But for himself, never.
தனக்காக என்று வரும்பொழுது ஒரு காலம் அப்படி செய்யவில்லை.
You know, that is how you distinguish a true servant of God.
ஒரு மெய்யான தேவ மனிதனா இல்லையா என்பதை இப்படித்தான் நீங்கள் அடையாளம் பார்த்துக் கொள்ள முடியும்.
Today we have so many preachers going around claiming to be servants of God.
இன்றைக்கு நாங்களும் தேவ ஊழியர்கள் என்று சொல்லி அநேக பிரசங்கியார்கள் பல இடங்களுக்கு சென்று கொண்டிருக்கிறார்கள்.
Yeah, I believe God has given them power.
தேவன் அவர்களுக்கு வல்லமையை கொடுத்திருக்கிறார், அதை நான் நம்புகிறேன்.
But that doesn't mean they're all godly men.
ஆனால் அவர்கள் எல்லாரும் தேவ பக்தியுள்ளவர்கள் என்று அர்த்தம் அல்ல.
Let me ask you a question.
ஒரு கேள்வி உங்களுக்கு கேட்கிறேன்.
Do you believe the devil has power or not?
பிசாசுக்கு வல்லமை இருக்கிறதா இல்லையா?
Yes or no?
ஆமாவா இல்லையா?
Who gave it to him?
யார் அந்த வல்லமையை கொடுத்தது?
God gave it to him before he became the devil.
தேவன். பிசாசாய் மாறுவதற்கு முன்பதாக தேவன் தான் வல்லமையை கொடுத்திருக்கிறார்.
The Bible says he was an anointed angel in Ezekiel 28.
எசேக்கியேல் 28ஆம் அதிகாரத்திலே அவன் அபிஷேகம் பண்ணப்பட்ட கேருப் என்று வாசிக்கிறோம்.
But he lost the anointing, but he didn't lose the power.
ஆனால் அந்த அபிஷேகத்தை இழந்து விட்டான். ஆனால் அந்த வல்லமையை அவன் இழக்கவில்லை.
Do you know there's a difference between anointing and power?
அபிஷேகத்துக்கும் வல்லமைக்கும் வித்தியாசம் இருக்கிறது என்று உங்களுக்கு தெரியுமா?
Satan was anointed and had power
சாத்தானுக்கு அவன் அபிஷேகம் பண்ணப்பட்டவனா இருந்தான், அவனுக்கு வல்லமை இருந்தது அவன் தூதனா இருக்கும் பொழுது.
when he was an angel. Now, the anointing is gone, but he's still got the power.
இப்பொழுது அபிஷேகம் போய்விட்டது, வல்லமை மட்டும் இருக்கிறது.
He can still do those things which he did before.
அவன் முன்னாக செய்த அதே காரியங்களை இன்றைக்கும் அவன் செய்ய முடியும்.
But grace and anointing is gone.
ஆனால் கிருபையும் அபிஷேகமும் அவனை விட்டு விலகிவிட்டது.
Now you think of a preacher,
இப்பொழுது பிரசங்கியாரை குறித்து எண்ணி பாருங்கள்.
young man, seeking God, fasting and prayer, 26 years old,
வாலிபன் தேவனை தேடுகிறான். 26 வயது நிரம்பிய வாலிபன் உபவாசித்து ஜெபிக்கிறான், ஜெபிக்கிறான், உண்மையாலுமே ஊக்கமாய் ஜெபிக்கிறான்.
praying, really sincere. And God anoints him mightily.
ஆண்டவர் அவனை வல்லமையாக அபிஷேகிக்கிறார்.
And he's got power and anointing and grace.
இப்பொழுது அவனுக்கு வல்லமையும் அபிஷேகமும் கிருபையும் கிடைத்து விட்டது.
And he's a humble brother.
இவன் தாழ்மையுள்ள சகோதரனாக இருக்கிறான்.
He's not interested in money. He's not interested in honor.
பணத்திலேயும் கனத்திலேயும் அவனுக்கு விருப்பமில்லை.
He's going around serving God.
எல்லா இடங்களிலேயும் போய் தேவனுக்கு ஊழியம் செய்து கொண்டிருக்கிறான்.
And after some time, his fame increases.
கொஞ்ச நாட்களாகிறது, அவனுடைய புகழ் பரவுகிறது.
Everybody comes to know of his anointed young man.
இந்த அபிஷேகம் பண்ணப்பட்ட வாலிபனை குறித்து அநேகர் கேள்விப்படுகிறார்கள்.
And gradually his head becomes bigger and bigger.
கொஞ்சம் கொஞ்சமாக அவனுடைய தலை பெரிதாகிக் கொண்டே போகிறது.
And he looks at the other preachers around him.
தன்னை சுற்றியுள்ள பிரசங்கியார்களை பார்க்கிறான்.
And he begins to use this power for himself.
இப்பொழுது அந்த பலனை, அந்த சக்தியை தன்னுடைய சொந்த ஆதாயத்துக்காக பயன்படுத்த ஆரம்பிக்கிறான்.
No, I can use this power to get money for myself.
எனக்கென்று பணத்தை பெறும்படியாக இந்த வல்லமையை நான் பயன்படுத்தலாம்.
I can collect money in my meetings.
இந்த என்னுடைய கூட்டங்களிலே இப்பொழுது பணம் வசூல் செய்யலாம்.
I can write books and CDs and make money for myself.
இப்பொழுது நான் புத்தகங்களை எழுதலாம், சிடிக்களை விநியோகித்து அதன் மூலமாக எனக்கென்று பணம் சம்பாதிக்கலாம்.
I hope you know that I don't get 1 rupee out of all these books and CDs.
அதற்கு இடையிலே உங்களுக்கு தெரியும் என்று நினைக்கிறேன், இந்த புத்தகங்கள் விற்பதிலேயும் சிடி விற்பதிலேயும் நான் ஒரு பைசா கூட வாங்குவதில்லை, எடுத்துக்கொள்வதில்லை.
Once one brother told me,
ஒரு முறை ஒரு சகோதரர் சொன்னார்,
so Brother Zac, you must be living from all the money you get from the books and CDs.
அவர் சகோதரர் ஜாக் அவர்களே, நீங்கள் இந்த புத்தகத்தை விற்பனை செய்கிறீர்கள், சிடியும் விற்பனை செய்கிறீர்கள், இதிலிருந்து வரக்கூடிய லாபத்திலே தான் நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களா என்று கேட்டார்.
Never, not 1 rupee.
ஒரு காலத்தில் ஒரு ரூபாய் கூட அதில் தொடுவதில்லை.
Whatever is gets there goes back into publishing more books and CDs, that's all.
அங்கே அந்த புத்தக விற்பனை மூலமா எவ்வளவு பணம் வருகிறதோ அது இன்னும் அதிக புத்தகங்களை அச்சிடுவதற்காக அந்த பணம் செல்லுகிறது.
But lot of people, those music CDs and all, people produce only to make money.
ஆனால் இன்றைக்கு நிறைய இசை கருவி இசைகளையும் ஒளிநடாக்களையும் உண்டாக்குகிற விற்கிறவர்கள் பணத்தை சம்பாதிப்பதற்காக விற்கிறார்கள்.
And This man begins to use his power for himself
இந்த மனிதன் அந்த சக்தியையும் பலனையும் தனக்கென்று பயன்படுத்த விரும்புகிறான்.
and to get honor for himself.
தனக்கென்று கனத்தை பெற்றுக் கொள்கிறான்.
And he uses the power to buy houses and lands for himself.
இப்பொழுது அந்த பணத்தை வைத்து, அந்த பலனை வைத்து தனக்கென்று நிலத்தையும் வீடுகளையும் வாங்க ஆரம்பிக்கிறான்.
And God takes away the anointing.
தேவன் அந்த அபிஷேகத்தை எடுத்துக் கொள்கிறார், கிருபை எடுத்து விடுகிறார்.
God takes away the grace. But is the power still there?
ஆனால் வல்லமை எங்கே இருக்கிறதா?
Yes, it's still there.
ஆம், அது அங்கே தான் இருக்கிறது.
He can still preach powerfully.
இன்னும் வல்லமையாய் பிரசங்கிக்கிறான், இன்னும் நோயாளிகளை சுகப்படுத்துகிறான்.
He can still heal the sick. Didn't I ask you earlier, does the devil still have power?
ஏற்கனவே ஒரு கேள்வி கேட்டேனே, ஞாபகம் இருக்கிறதா? பிசாசுக்கு இன்னும் வல்லமை இருக்கிறது என்று கேட்டேனே.
He has. Look at all these black magic people. Where do they get power from?
ஆம், இந்த மந்திரவாதிகளாம் பாருங்க, அவங்க எங்க இருந்து அந்த வல்லமை கிடைக்கிறது அவர்களுக்கு?
From the devil.
பிசாசினிடத்திலிருந்து.
So also a Christian preacher
அதே போலதான் ஒரு கிறிஸ்தவ பிரசங்கியா இருக்கும்.
can lose the anointing and still have power.
அபிஷேகத்தை இழந்து விடுகிறார்கள், ஆனாலும் வல்லமையை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
And most Christians are so foolish,
அநேக கிறிஸ்தவர்கள் புத்தியினராயிருக்கிறார்கள்.
they can't distinguish power and grace.
கிருபைக்கும் வல்லமைக்கும் அவர்களுக்கு வித்தியாசம் தெரியவில்லை, அடையாளம் கண்டுபிடிக்க முடியவில்லை.
When I look at a person, I'm not interested to see whether he's got power.
ஒரு மனிதனை நான் பார்க்கும் பொழுது அவனுக்கு வல்லமை இருக்கிறதா என்று நான் பார்ப்பதில்லை.
Because if I follow power, one day I'll be following these black magic people also.
ஏனென்றால் வல்லமை இருக்கிறதா என்று நான் அதை அவர்களை பின்பற்ற ஆரம்பித்தால் ஒரு நாளிலே மந்திரவாதிகளை நான் பின்பற்ற ஆரம்பித்து விடுவேன்.
No, I'm looking for grace.
கிருபை இருக்கிறதா என்று தான் நான் பார்ப்பேன்.
Is the fruit of Jesus Christ in his life?
இயேசு கிறிஸ்துவினுடைய கனிகள் இந்த மனிதனுடைய வாழ்க்கையில இருக்கிறதா?
Is there humility?
அங்கே தாழ்மை இருக்கிறதா?
Is there brokenness?
நொறுங்குதல் அங்கே இருக்கிறதா?
Is there purity? Is there love?
பரிசுத்தம் அங்கே இருக்கிறதா? அன்பு இருக்கிறதா?
That's what I look for, not power.
இதைத்தான் நான் தேடுகிறேன், வல்லமையை அல்ல.
Otherwise, you'll follow the devil one day because he's got power.
இல்லாவிட்டால் பிசாசுக்கும் வல்லமை இருக்கிறது. ஒரு நாளிலே நீங்கள் பிசாசையும் பின்பற்ற ஆரம்பித்து விடுவீர்கள்.
And that is why we got to distinguish between an operation which is only power without grace.
ஆகவே தான் கிருபை இல்லாமல் வெறும் வல்லமை மட்டும் கிரியை செய்கிற காரியத்தை குறித்து நாம் ஜாக்கிரதையா இருக்க வேண்டும்.
Otherwise, you'll be deceived in these days.
இல்லாவிட்டால் இந்த நாட்களிலே நீங்கள் ஏமாற்றப்படுவீர்கள்.
So Paul said, you want to see the power of Christ in me? He
நீங்கள் கிறிஸ்துவின் வல்லமை என்னிடத்தில் பார்க்க வேண்டும் என்று விரும்புகிறீர்களா என்று பவுல் கேட்கிறான்.
says, I'll show you.
நான் உங்களுக்கு காண்பிக்கிறேன்.
Not all this spectacular display of power like the world talks about.
இந்த உலகம் பேசுகிறது போல மாட்சிமையான பெரிய மகிமையான காரியங்களை செய்யக்கூடியதான வெளிப்பிரகாரமான வல்லமை அல்ல.
Here is the power of Christ.
இங்கே கிறிஸ்துவின் வல்லமை இருக்கிறது பாருங்கள்.
He was crucified in weakness.
அவர் பலவீனராய் சிலுவையில் அறையப்பட்டார்.
He never used his power for himself.
அவர் ஒரு காலம் அந்த வல்லமை தனக்கென்று பயன்படுத்தவில்லை.
And he says in verse 4, we are also weak in him.
நான்காம் வசனத்தில் சொல்லுகிறார், நாங்களும் அவருக்குள்ளே பலவீனராய் இருக்கிறோம்.
He says, I have also got much power and authority as an apostle.
அப்போஸ்தலனாய் இருக்கிற எனக்கும் வல்லமையும் அதிகாரமும் இருக்கிறது.
I will never use it for myself.
ஆனால் ஒரு காலம் எனக்காக அதை பயன்படுத்த மாட்டேன்.
I will never use it to make money.
பணத்தை சம்பாதிப்பதற்காக பயன்படுத்த மாட்டேன்.
I will never use it to become a big man.
பெரிய மனிதனாய் மாற வேண்டும் என்று பயன்படுத்த மாட்டேன்.
I will never use it to get honor from people.
ஜனங்களிடத்தில் கனத்தை பெரும்படியாக விரும்ப மாட்டேன்.
Why?
ஏன்?
Because I am weak like Jesus Christ.
இயேசு கிறிஸ்துவை போல நான் பலவீனனாய் இருக்கிறேன்.
I will not use my power for myself.
எனக்கென்று அந்த வல்லமையை பயன்படுத்த மாட்டேன்.